America, Russia, England, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட நாடுகளிடம் இந்தியா இந்த ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக விளக்கம் அளித்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், இந்த ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான மேலும் விவரம் என்ன?
ஆபரேஷன் சிந்து தொடர்பாக இன்று காலை பத்து மணி அளவில் விளக்கம் அளிக்கிறது மத்திய அரசு. முப்படை தளபதிகளுடன் மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார். இந்த ஆலோசனையின் முடிவில் பல்வேறு கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இரு நாட்டு தாக்குதல் நிலைமையை உன்னிப்பாக கவனித்து வருவதாக ஏற்கனவே அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள் தெரிவித்திருக்கிறது. அதே போல இந்த பதட்டமான ஒரு சூழல் என்பது எந்த விதமான பாதிப்பும் ஏற்படுத்தாமல் இருக்க வேண்டும் என்று ஐநா தன்னுடைய தரப்பு விளக்கத்தையும் கொடுத்திருக்கிறது. இந்தியா பாகிஸ்தான் இடையேயான இந்த பதற்றம் விரைவில் தணிய வேண்டும் என்பது எங்களுடைய திண்ணமாக இருக்கிறது என அமெரிக்கா தெரிவித்திருக்கிறது. அதே போல ஆபரேஷன் சிந்து எதனால் செய்யப்பட்டது என்பது குறித்து அனைத்து நாடுகளுக்கும் இந்தியா விளக்கம் அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. America, Russia, England, Saudi Arabia, ஐக்கிய அரபு அமீரகம் உள்ளிட்ட நாடுகளிடம் இந்தியா தரப்பில் விளக்கம் அளிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய ராணுவத்தினுடைய இந்த ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையை இரவு முழுவதுமே பிரதமர் மோடி கண்காணித்திருக்கிறார். இதன் தொடர்பாகத்தான் இன்று நா இன்று பதினோரு மணி அளவில் மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன என்பது குறித்து விளக்கமாக பிரதமர் விவாதிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த ஆபரேஷன் சிந்து குறித்தும் எதிர்க்கட்சிகளுக்கும் ஒரு விளக்கம் கொடுக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே போல பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக இந்தியா மேற்கொண்டு வருகிறது. தர்மசாலா, ஜம்மு, ஸ்ரீநகர், அமிர்தசரஸ் உள்ளிட்ட வட இந்திய விமான நிலையங்கள் மறு அறிவிப்பு வரும் வரை மூடப்பட்டிருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல பயணிகளுக்கு பல்வேறு கட்ட அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறார்கள். விமானங்களின் நிலைமை குறித்து வருமாறு இண்டிகோ போன்ற நிறுவனங்கள் அறிவுறுத்தியிருக்கிறது. அதே போல பயங்கரவாத ஹபீஸ் சமீத் வழக்கமாக உரை நிகழ்த்தும் மசூதியை இந்திய ராணுவத்தால் அழி அழிக்கப்பட்டிருப்பதால் ஒரு பதட்டமான ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதே போல முரிட்கோ பகுதியில் இருக்கக்கூடிய லஷ்கர் இ தொய்பா அமைப்பினுடைய தலைமை கூட இந்திய ராணுவம் அளித்திருக்கிறது. இதனால் ஒரு பதட்டமான ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதே போல இன்றைய நாளை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட இருநூற்றி நாற்பத்தி நான்கு மாவட்டங்களில் இந்த போர் ஒத்திகை நிகழ்வு என்பதும் இன்றைய தினத்தில் நடைபெற இருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
ராஜேஷ், இப்போ பாகிஸ்தான் தரப்பிலிருந்து எதிர்த்தாக்குதல் நடைபெற்றிருக்கக்கூடிய சூழலில் இந்தியா தரப்பிலிருந்து ஒன்பது இடங்கள்ல தாக்குதல் நடத்தப்பட்டு அதன் தலைமையகங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டிருக்கிறது. இதில் எத்தனை பேர் உயிரிழந்திருக்கின்றனர் தற்போது வரை?
அது குறித்ததான முழு விவரம் இதுவரைக்கும் தற்போது வரை வெளியிடப்படவில்லை. விரைவாக, அதாவது பதினோரு மணிக்கு இந்த மத்திய அமைச்சரவை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. அந்த அமைச்சரவை கூட்டத்திற்கு பிறகாக இது குறித்து எம்மாதிரியான தாக்குதல் நடைபெற்றது, எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது குறித்ததான விரிவான விவரங்கள் வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. என்றால் ஏற்கனவே இந்தியா தரப்பிலிருந்து ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து நாடுகளுக்குமே, அமெரிக்கா, ரஷ்யா உள்பட அனைத்து நாடுகளுக்குமே இந்த சிந்தூர் ஆபரேஷன் குறித்து நாங்கள் விளக்கமாக அளிப்போம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த விளக்கத்தில் எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், என்ன மாதிரியான தாக்குதல்கள் நடத்தப்பட்டது, எங்கெல்லாம் நடத்தப்பட்டது என்பதையெல்லாம் குறித்து அவர்கள் விளக்கமாக அந்த அறிக்கையில் கொடுப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. தனலட்சுமி,
ராஜேஷ், தற்போது இன்று காலை பத்து மணி அளவுல பிரதமர் மோடி தலைமையிலான ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இந்த சூழ்நிலையில அதில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து என்னென்ன விஷயங்கள் எல்லாம் முடிவெடுக்க வாய்ப்பு இருக்கிறது?
ஏற்கனவே தொடர்ச்சியாக இந்திய அரசை பொறுத்த வரைக்குமே அவர்கள் தொடர்ச்சியாக இந்த பயங்கரவாத நிலைகளை எவ்வாறெல்லாம் எதிர்கொள்ள வேண்டும் என்பது குறித்து தொடர்ச்சியாக முப்படை தளபதிகளோடு முதலமைச்சர் முப்பது முப்படை தளபதிகளோடு அமை பிரதமர் உள்ளிட்ட மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் உள்ளிட்டோர் தொடர்ச்சியாக ஆலோசனை மேற்கொண்டு வந்தார்கள். இதில் எந்த விதத்திலும் அப்பாவி மக்கள் பாதிக்கப்படக்கூடாது என்பதில் இந்தியா முக்கியமாக உறுதியாக இருப்பதாக ஏற்கனவே தெரிவித்திருந்தார்கள். அதே நேரத்தில் பயங்கரவாத தாக்குதலை எந்த விதத்திலும் நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பது இந்தியாவினுடைய சின்னமாக இருந்தது. அது தொடர்பாக பல்வேறு கட்ட ஆலோசனைகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டது. முப்படை தளபதிகள், அதே போல எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தியிடம் கூட பிரதமர் அது இது குறித்து ஆலோசனை மேற்கொண்டார். அதே போல அனைத்து மாவட்ட அனைத்து மாநிலங்கள முதலமைச்சர்களுக்கும் இது குறித்ததான ஒரு விளக்கமான அறிக்கையை மத்திய உள்துறை அமைச்சகம் ஏற்கனவே அளித்திருந்தது. இப்படியாக பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை அவர்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறார்கள். அதன் தொடர்ச்சியாகத்தான் இன்று காலை பத்து மணி அளவில் இந்த அமைச்சரவை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த அமைச்சரவை கூட்டத்தில் அடுத்த கட்டமாக என்ன மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் அவர்கள் விவாதி விவாதிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்தியாவை பொறுத்த வரைக்குமே ஏற்கனவே அவர்கள் சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து செய்திருக்கிறார்கள். அதே போல இறக்குமதி ஏற்றுமதிக்கு தடை விதித்திருக்கிறார்கள். இப்படியான பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறார்கள். அதே நேரத்தில் பயங்கரவாதத்தை எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதன் காரணமாகத்தான் இம்மாதிரியான நடவடிக்கைகளை இந்தியா மேற்கொண்டு வருகிறது என்று ஏற்கனவே பிரதமர் தரப்பிலிருந்து மத்திய உள்துறை அமைச்சகத்தின் தரப்பிலுமிருந்து விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இப்படியான பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக இந்தியா மேற்கொண்டு வருகிறது. இந்தியாவினுடைய ஒவ்வொரு நகருமே அடுத்தடுத்த நகர்வுகள் மிகவும் நாங்கள் வந்து உன்னிப்பாக அடுத்தடுத்த நகர்வுகளை வைத்து அடியெடுத்து வைக்கிறோம் என்றெல்லாம் பிரதமர் தரப்பிலிருந்து நமக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. இப்படியான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்தது. பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மத்திய அரசு இந்த விவகாரத்தில் எடுத்திருந்தார்கள். கிட்டத்தட்ட அதே நேரத்தில் இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளையுமே அவர்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், அதற்கான ஏற்பாடுகளை தொடர்ச்சியாக செய்து வந்தார்கள். அந்த அடிப்படையில் தான் இருநூற்றி நாற்பத்தி நான்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அனைத்து இடங்களிலுமே அந்த போர் ஒத்திகை நிகழ்வுகள் என்பது நடத்தப்பட வேண்டும் என்பது அவர்கள் தொடர்ச்சியாக தெரிவித்திருந்தார்கள். அதே போல அனைத்து விமான நிலையங்களும் தொடர்ச்சியாக கண்காணிக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார்கள். அதே போல இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்கள் மற்றும் பங்களாதேஷை சேர்ந்தவர்கள் உடனடியாக வெளியேற வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சகம் ஏற்கனவே அறிவுறுத்தியிருந்தது. இப்படியான பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மத்திய அரசு செய்து செய்து கொண்டிருந்தது. அந்த வகையில்தான் தற்பொழுது இந்த பத்து மணிக்கு நடைபெறக்கூடிய மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதெல்லாம் குறித்து அவர்கள் விவாதிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அமைச்சரவையில் எடுக்கக்கூடிய முடிவுகள் முடிவுகளுக்கு அப்பாற்படுத்ததான் இந்த சிந்து சிந்து ஆபரேஷன் குறித்து அனைத்து நாடுகளுக்குமான அந்த விளக்கம் அளிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தனலட்சுமி,
ராஜேஷ், தற்போது பாகிஸ்தான் தரப்பிலிருந்து தாக்குதல் நடத்தப்பட இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்தியா தரப்பிலிருந்து மேலும் இந்த தாக்குதலானது தீவிரமடைய வாய்ப்பு இருக்கிறதா?
ஆஹ் நிச்சயமாக ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல அவர்கள் இந்தியாவை பொறுத்த வரைக்குமே ஒவ்வொரு நகர்வுகளுமே அவர்கள் உன்னிப்பாக கவனித்து அடுத்தடுத்த நகர்வுகளாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாகிஸ்தானை பொறுத்த வரைக்குமே அவர்கள் எடுத்த உடனேயே அங்கு இருக்கக்கூடிய துணை பிரதமராக, முன்னாள் துணை பிரதமராக இருப்பவர்கள் எல்லாம் சிந்து நதியில் ரத்த ஆறுதான் ஓடும் என்றெல்லாம் தெரிவித்திருந்தார்கள். அதுக்கு இந்தியா பதிலடி எல்லாம் கொடுத்திருந்தார்கள். சிந்து நதியில் ஒரே நேரத்தில் ரத்தமும் தண்ணீரும் ஓடுவதற்கான வாய்ப்பே கிடையாது என்றெல்லாம் நம்முடைய இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் எல்லாம் பதிலடி கொடுத்திருந்தார்கள். அப்படியாக பார்க்கும் பொழுது பாகிஸ்தானுக்கான பாகிஸ்தான் வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடிக்குமே அதற்கான பதிலடியை நிச்சயமாக இந்தியா கொடுக்கும் என்று ஏற்கனவே மத்திய உள்துறை அமைச்சகத்தின் சார்பாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதே போல பாதுகாப்புத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ராஜ்நாத் சிங் திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். எந்த வகையிலும் இந்தியாவின் மீது தாக்குதல் நடத்தினால் பதிலடி நிச்சயமாக நாங்கள் கொடுப்போம் என்று தெரிவித்திருந்தார்கள். அதே போல பிரதமர் மோடி உரையாற்றும் பொழுது கூட நீங்கள் எதிர்பாராத வகையில் நீங்கள் இதற்கான பதிலடியை பல மடங்கு நாங்கள் கொடுப்போம், திருப்பி அடிப்போம், அது யாருமே எதிர்பார்க்காத அளவில் இருக்கும் என்று எச்சரிக்கையாகவே பிரதமர் மோடி தெரிவித்திருந்தார். அப்படி இருக்கும் பொழுது பல்வேறு கட்ட நடவடிக்கைகள், பல்வேறு கட்ட ஆலோசனைகள், முப்படை தளபதிகளோடு ஆலோசனைகள், எதிர்க்கட்சி தலைவரோடு ஆலோசனை, இப்படியான ஒரு கூட்டு நடவடிக்கையை பிரதமர் எடுத்திருக்கிறார். அதற்காக எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி உட்பட அனைவருமே நாங்கள் இந்த நடவடிக்கைக்கு உறுதியாக உங்களுடன் இருப்போம் என்று அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஏனென்றால் காஷ்மீர் தாக்குதல் என்பது இருபத்தி ஆறு நபர்கள் இந்தியாவை சேர்ந்தவர்கள் இறந்திருக்கிறார்கள். அதுவும் பல்வேறு அப்பாவி மக்கள் இறந்திருக்கிறார்கள் என்பதால் இந்த தீவிரவாத தாக்குதலை எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதனால் பாகிஸ்தானுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும் என்பது எதிர்க்கட்சிகளுடைய எதிர்க்கட்சிகளுடைய விருப்பமாக கூட இருந்தது. அந்த வகையில் பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த பயங்கரவாதத்தை பாகிஸ்தான் எந்த அளவிற்கு அவர்கள் இந்தியா மீது தாக்குதல் நடத்தினால் அதற்கான பதிலடியை கொடுப்பதற்கு இந்திய ராணுவம் எப்பொழுதுமே தயாராக இருக்கிறது என்பதுதான் பிரதமருடைய கருத்தாக இருந்தது, பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தின் கருப்பா கருத்தாகவும் இருந்தது. அந்த வகையில் பாகிஸ்தான் எந்த எல்லைக்கு சென்றாலும் அந்த எல்லைக்கு சென்று இந்தியா நிச்சயமாக தாக்குதல் நடத்தும், பதிலடி கொடுக்கும் என்பதுதான் மத்திய உள்துறை அமைச்சகத்தினுடைய கருத்தாகவும் இருக்கிறது. தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.